ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நான் மகிழ்ச்சியாக இருந்த காலகட்டத்தில் எனக்கு ஒயிட் பேச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா லிப்ஸில் மட்டும்தான் இருந்துச்சு. அதுவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு வந்துச்சு. ஆனால் மற்ற இடங்களில் எங்கேயுமே இல்லை. அதே போல் ஒரு முடி கூட எனக்கு நரைச்சது கிடையாதுங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு மன அழுத்தத்தில் நம்ம வந்து பாதிக்கப்பட்டங்க. நண்பர்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும் என்ன காரணம்னு சொல்லி. அந்த டைமில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒயிட் பேச்சஸும் முகத்துலையாகட்டும் வெயில் படாத இடங்களையாகட்டும் பரவ ஆரம்பிச்சிச்சிங்க. அதிலே இன்னும் கொஞ்சம் ரொம்ப மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்ட அந்த காலகட்டங்களில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவ ஆரம்பித்து, இதுக்கு தீர்வு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனை ஹைதராபாத்துக்கு வந்து மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக நம்ம அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அங்கே ஓரளவுக்கு ரிசல்ட் வந்துச்சு. ஆனால் வந்த பின்னாடி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆனதுனால ரிசல்ட் எனக்கு வரல. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மழைக்காலம் குளிர்காலங்கனால நல்ல ரிசல்ட் வந்துட்டு இருக்குதுங்க. அது கூட வந்து நம்ம எடுக்கக்கூடிய பச்சிலை வைத்திய முறையும் ஃபாஸ்ட்டாக வந்து குணமாக்குது. அதே போல் நம்மளுடைய பச்சிலை வைத்திய முறை உணவே மருந்து தான். பக்க விளைவின்றி பண இழப்பின்றி நம்மளுடைய பாட்டி வைத்திய முறையை தான் நம்ம கற்றுத்தருகின்றோம்.